வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. நினைந்தவர் புலம்பல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். தலைவனை பிரிந்திருக்கின்ற தலைவி அவளுடைய துயரை ஒரு ஒரு அணியாக வருடி கொண்டிருக்கும் பொழுது அவள்கிட்ட வந்து தலைவி வந்து கேட்குறான், நீ இவனையே நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்கிறியே, இவனை கொஞ்சம் மறக்கக்கூடாதா, அதிலிருந்து அவனை மறந்து வெளிவரக்கூடாதா அப்படின்னு. அதற்கு பதிலாக சொல்வது போல் அமைந்த குறள் இது. மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் மறப் உள்ளினும் உள்ளம் சுடும். இதுக்கு ரெண்டு வகையான வாசிப்பு கொடுக்கலான்னு தோணுச்சு. ஒன்று, இதில் இது நேரடியாக பொருள் சொல்கிறது, மறந்தால் நான் என்ன, மறப்பின் எவனாவன் கொல் சொல் மறந்தால் நான் என்ன ஆவேனோ, மறப்பறியேன், எனக்கு மறப்பது என்பது என்னவே என்னவென்றே தெரியாது, உள்ளினும் உள்ளம் சுடும். அந்த மறப்பதை பற்றி நான் நினைத்தாலும் என் உள்ளம் சுடும். அது அது மறப்பதுங்கிறத ஒரு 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 ஆப்ஷனாக நான் கன்சிடர் பண்ணிட்டேன்னா கூட அதற்காக என் உள்ளமே என்னை சுட்டுவிடும். அதனால் என்னால் இவனை பற்றி மறப்பதை பற்றி யோசிக்க கூட முடியாது. இவனை மறந்தால் நான் என்ன ஆவேன் என்றே தெரியாது. இன்னொரு வாசிப்பு, இந்த உள்ளினும் உள்ளம் சுடும்லேருந்து வாசிச்சோன்னு வச்சுக்கோங்க. உள்ளினும் உள்ளம் சுடும், இவனை நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே என் உள்ளம் என்னை சுடுகிறது. அவனை தான் நான் உள்ளம் உள்ளி கொண்டிருக்கிறேன். உள்ளினும் அப்படின்னா நான் அவனைத்தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். இவனை நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே என் உள்ளம் சுடுகிறது. உள்ளினும் உள்ளம் சுடும். மறப்பின் எவனாவன்கொல் மறப்பறியேன். இவனை நினைத்து கொண்டிருக்கும் போதே என் மனம் என்னை சுட்டால், இவனை மறந்து மட்டும் நான் விட்டேன் என்றால் என் மனம் என்னை, நான் மனம் கலங்கி விடுவேன். என்னால் என்ன செய்வேன் என்றே தெரியாது. அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுவேன். அதனால் இவனை மறக்க முடியாது. மறக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு இப்போ எந்த அளவுக்கு சொல்றாரு பாருங்க. அவன் நினைத்து கொண்டிருக்கும் போதே என் உள்ளம் சுடுகிறது. அதனால் அவனை மறப்பது என்பதை என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. மறப்பின், அதாவது பிரிவின் துயரை, ஒருவரை மறந்து விடுவோமோ என்கிற என்கிற பயத்தை வந்து அப்படி காட்டக்கூடிய ஒரு குறள். நிறைய நேரம் இந்த அல்சைமர் நோய் பற்றி பேசுகிறவங்க சொல்கிறாங்க, அல்சைமர் மறப்பது என்பது ஒருவருடைய மரணம் அல்லவா. அல்சைமர் நோயில் அதை கோத்ரூ பண்ணுறவங்கள பார்த்தா தெரியும், ஒரு ஒரு மனிதனுடைய முழு வாழ்க்கையுமே ஒருவனுடைய நினைவில் தானே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் நம் அத்தனை நாம் கடந்து ஒரு கடந்து போன ஒரு நிமிடத்துக்கு நம்மளால் போயிட முடியாது. இன் கடைசி போன கணத்தில் நாம் வாழ்ந்த வாழ்க்கையை நம்மளால் ஃபிசிக்கலாக ஒரு பொழுதும் திரும்பி போயிட முடியாது.
ஆனால் நம்மளுடைய நினைவுகளால் அந்த இடத்துக்கு எத்தனை முறை போயிட்டு வரலாம். அப்படித்தான் இந்த வாழ்க்கையை நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒருவரை மறந்து விடுவது என்பது கிட்டத்தட்ட அந்த நம்முடைய அந்த கணங்களை அழித்து விடுவது, நம்முடைய ஒரு சின்ன மரணம் போன்ற ஒரு ஒரு விஷயம். அதனால தான் அது அவ்வளோ பெரிய கொடுமை அப்படின்னு சொல்கிறேன். மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். மறப்பதை பற்றி நான் நினைத்தால் கூட என் நெஞ்சம் நடுங்குகிறது. அவனை மறப்பது என்பது என்னால் இயலாத காரியம். சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.